இமான் அவர்களோட ஒய்ஃபுக்கு கால் பண்ணி நான் டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசியிருந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் இமான் அண்ட் சிவகார்த்திகேயன் இவங்களோட காம்போக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா, மனங்கொத்தி பறவை அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. நல்லபடியாக போய்கிட்டு இருந்த இவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் போன வருஷம் இமான் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் இனி ஜென்மத்துக்கும் நான் சிவகார்த்திகேயனோட சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் சிவகார்த்திகேயன் எனக்கு துரோகம் பண்ணிட்டாரு, என் குழந்தைங்களோட நலன் கருதி அதை நான் வெளியிடாமல் இருக்கேன் அப்படின்னு மொட்டையாக பேசியிருந்ததுனால சோசியல் மீடியாவில் நிறைய பேர் நிறைய விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ரொம்பவே வைரலாக இந்த ஒரு விஷயம் போய்கிட்டு இருந்துச்சு. சிவகார்த்திகேயனுமே அதுக்கு எந்த ஒரு ஆன்சருமே கொடுக்காததுனால நிறைய பேர் அதை உறுதி பண்ணிட்டாங்க. இந்த ஒரு நிலையில் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியிருந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இமான் அண்ணனுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய பாண்டிங் கிரியேட் ஆகிருக்கு. அவங்க ஃபேமிலி என் ஃபேமிலி அந்த அளவுக்கு க்ளோஸாக மாறிட்டோம். தொழில் அப்படிங்கிறத தாண்டி தொழிலை மீறிய ஒரு உறவாக மாறி இருக்கு. இமான் அண்ணனை அண்ணன் தான் சொல்லுவேன், மோனிகா அண்ணியை அண்ணின்னு தான் சொல்லுவேன். நான் அண்ணனுக்கு கால் பண்ணுறனோ இல்லையோ, மோனிகா அன்னிக்கு கால் பண்ணி டார்ச்சர் பண்ணுவேன். அவங்களே சொல்லுவாங்க, ஏன் கொழுந்தனாரே இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு. அதான் நான் சொல்கிறேன்ல, தொழிலை மீறிய ஒரு உறவு எங்களுக்குள்ளே இருக்குது, இதை நான் வந்து பிளஸ்டாக நினைக்கிறேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசியிருந்தார். அந்த ஒரு கிளிப்பை எடுத்து போட்டு இதை தான் இமான் அவர்கள் சொல்லியிருப்பார் போல, தொழிலை மீறிய ஒரு உறவு அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் இமான் அண்ணனை விட அவங்களுக்கு தான் நான் கால் பண்ணி டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. ஒருவேளை இமான் அவர்கள் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு வீடியோ ரொம்பவே வைரலாகவே இதை பார்த்ததுக்கப்புறம் மோனிகா அவர்கள் இதற்கு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் எங்கள் ஃபேமிலியோட எவ்வளோ க்ளோஸாக இருந்தார் அப்படிங்கிறத தான் அவர் சொல்கிறாரே தவிர மற்றபடி எந்த விதமான இன்டென்ஷனும் அதில் கொஞ்சம் கூட கிடையாது. இமான் அவர்கள் ஏன் எஸ்கே மேலே இவ்வளோ ஒரு வெறுப்பில் இருக்காரு அப்படின்னா, என் பக்கம் எஸ்கே அவர்கள் நின்னாரு, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே நடந்த சண்டையில் யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறது எஸ்கேக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் என் கூட இருந்தார். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா இமானுக்கு அவர் சப்போர்ட்டே பண்ணலை. அந்த ஒரு கோவத்தை தான் அவர் வெளிக்காட்டுறாரு. இதுலேருந்தே இமான் அவர்களோட கேரக்டர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. சிவகார்த்திகேயன் அவர்கள் எனக்கு ஒரு நல்ல தம்பி மாதிரி, இப்போவும் அவரை நான் ஒரு குழந்தைனாராக தான் நினச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இமான் விசஸ் எஸ்கே இஷ்யூ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. யாருமே எதை பற்றியும் முழுசாக சொல்ல மாட்டேன்றாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு விஷயமும் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, லால் சலாம் படம் தான். இந்த படம் வந்து கிரிக்கெட் மையப்படுத்தி எடுத்திருந்தாலுமே இந்து முஸ்லீம் கலவரங்கள் நடக்கிற மாதிரியான காட்சிகள் இடம்பெற்றதுனால குவைத்தில் இந்த படத்தை தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் சோசியல் மீடியாவில் வெளியாகியிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த படத்துக்கு ஏகப்பட்ட வரவேற்பு இருக்குது. குறிப்பாக ட்ரைலர் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. வர 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.